அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கும்பம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். இன்று அதிர்ஷ்டகரமான நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் விரும்பி செய்வீங்க. உங்கள் திறமை மற்றும் கடின உழைப்பு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் மனநிலையில் சமநிலையான ஒரு போக்கு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. பங்கு வர்த்தகத்தின் மூலம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக, பண வரவு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமும் ஆற்றலும் குறையும்படியான சூழ்நிலைகள் உருவாகும். குறைந்த எதிர்பார்ப்புடன் உங்களுடைய செயல்களை ஆற்றினால் வெற்றி கிடைக்கும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படுவதால் நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்கும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படாமல் இருக்க நட்புடன் அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இந்த நல்லுறவை பராமரிக்க முடியும். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். தோலரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்காது. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கவனமின்மை காரணமாக உங்களுடைய செயல்திறன் பாதிக்கப்படும். உங்களுடைய பணிகளை திறமையாக ஆற்ற சக பணியாளர்களின் ஆலோசனைகளை நீங்கள் கேளுங்கள். தேவையற்ற மனக்குழப்பம் காரணமாக அற்ப விஷயங்களை உங்கள் துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிப்பாங்க. பண வரவு சுமாராக இருக்கு. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய நாள். புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாகும். நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடியதாகவும் இருக்கும். பணியின் முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய செயல்திறனை கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவாங்க. பணியில் கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் காரணமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு அவரும் பதில் அன்பு செலுத்துவாங்க. பணம் அதிகமாக காணப்படலாம். உங்களுடைய சேமிப்பு கூட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று அதிக ஆற்றலுடன் காணப்படுவீங்க. சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, நன்மை நடக்கக்கூடிய நாள். உங்களுடைய செயல்களை வெற்றி காணக்கூடிய நாள். விளையாட்டு போக்கில் இன்று உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணம் அதிகமாக காணப்பட்டாலும் பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய பணிகளை நீங்கள் நம்பிக்கையுடன் கையாளுவீங்க. உங்கள் துணையிடத்துல நல்லுறவை பராமரிப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகளில் இருவருமே இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. பண வரவு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான போக்கு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான பலன்கள் கிடைக்காது. எனினும் எதிர்பாராத நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். பணிகள் அதிகமாக அதிகரித்து கொண்டே இருப்பதை காண்பிப்பீங்க. பொறுமையாக அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. குழப்பமான எண்ணங்கள் காரணமாக உங்கள் துணையிடத்துல சில பிரச்சனைகள் ஏற்படும். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண இழப்புகள் காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுடைய கையிருப்பை கரைக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று குறைந்த அனுகூலமான நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். எனவே உங்களுடைய செயல்களை சிறப்பாக நீங்கள் திட்டமிட வேணும். இசை கேட்டல் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் உங்களுடைய பணிகளை ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். உங்கள் அணு அணுகுமுறையை மேற்கொள்ளக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையுடனான உறவுல மகிழ்ச்சியை பராமரிக்க நீங்கள் அமைதியான சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படும். கணிசமான பணம் சேமிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான பலன்கள் கிடைக்காது. எனினும் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகரித்து கொண்டே இருப்பதை காண்பிக்கக்கூடிய நாள். பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். குழப்பமான எண்ணங்கள் காரணமாக உங்க துணையிடத்துல சில பிரச்சனைகள் ஏற்படும். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண இழப்புகள் காணப்படலாம்.
தேவையற்ற செலவுகள் உங்களுடைய கையிருப்பை கரைக்கக்கூடியதாக இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று குறைந்த அனுகூலமான நாள். தலைவலி வர வாய்ப்பு இருக்குது. அமைதியை கடைபிடிப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய முன்னேற்றத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். எனவே திட்டமிட்டு உங்களுடைய செயல்களை திறமையாக செய்ய வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் உங்களுடைய பொறுப்புகளை சுமக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் உறவின் மகிழ்ச்சியை பராமரிக்க நீங்கள் அமைதியாக சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படலாம். கணிசமான பணம் சேமிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை, தைரியம் மற்றும் உறுதியுடன் செயல்பட வேணும். கடினமான சூழ்நிலைகளையும் நம்பிக்கையுடன் சமாளிக்க வேணும். தன்னம்பிக்கையை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். பணிகள் உங்களை நீங்கள் மும்முரமாகவும் பணிகளை குறித்த நேரத்தில் செய்யக்கூடியதாகவும் இருக்குது. சண்டைகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் தேவையற்ற வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பண இழப்புகள் காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு காரணமாக பணம் கரையக்கூடியதாக இருக்குது. பணத்தை கவனமான முறையில் நீங்கள் பராமரிக்க வேண்டும். சளி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விதமான வெந்நீரை பருகுவது நல்லது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, வளர்ச்சி காணக்கூடிய நாள். நீங்கள் உங்களுடைய செயல்களில் மும்முரமாக இருப்பீங்க. புத்திசாலித்தனத்தின் மூலம் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் திறமைகளை பயன்படுத்தி கொண்டாடுவீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் நீங்கள் மனம் திறந்து பேசுவீங்க. உங்களின் இந்த நேரடி அணுகுமுறை காரணமாக நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. இன்று உங்களுடைய தேவைகளை நீங்கள் சமாளிக்கலாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் சிறப்பான ஒரு ஆரோக்கியத்தை உங்களால் பராமரிக்க முடியும். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் காணப்படாது மனதில் குழப்பம் காணக்கூடியதாக இருக்கு. தவறான முடிவுகளை எடுப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியிட சூழல் உங்களுக்கு வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. அதிகமான பணிகள் காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்பு கொள்வதில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்லுறவு காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளை முடிந்த அளவு நீங்கள் சரி செய்து கொள்வது நல்லது. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பணிகள் நல்ல முறையில் நடக்காதும் உங்களுடைய வளர்ச்சியில் தடைகள் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் விரைந்து முடிவெடுக்கக்கூடிய திறன் உங்களுடைய செயல்களை வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தனித்த திறன் காரணமாக உங்களுடைய செயல்களில் வெளிப்படும்.
உங்களுடைய பணிகள் அங்கீகரிக்கப்படக்கூடியதாகவும் இருக்குது. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.